ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகி உப்புமாவுங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டில் கடாயை வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் ந நிறைய விடும்போது ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் கடுகுங்க, அரை டீஸ்பூன் சீரகங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டங்க. வந்ததை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம் பருப்புங்க. நீங்கள் கடலைப்பருப்பு வேணும்னாலும் சேர்த்துங்க. நான் கடலைப்பருப்பு வந்து சேர்க்கலைங்க. இது நல்லா வறுந்து வரட்டங்க. ரொம்ப கருகக்கூடாதுங்க. ஒரு ரெண்டுலேருந்து நாலு இல்லை அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. பாருங்கள், இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணுதுங்க. அதையும் சேர்த்து இதில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ராகியில் வந்து உப்புமாவை யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்கங்க. நீங்கள் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றுறதுனால அது ஒட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக சுவையாக இருக்குங்க. பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் ரெண்டரை டம்ளர்லேருந்து மூணு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேங்க. எவ்வளோ தேவையோ தேவைக்கேற்ற தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சோண்டு பெருங்காயங்க, வாசனையாக இருக்கும், அதுக்கு தாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலைங்க. தண்ணி நல்லா கொதிக்கிட்டங்க. மூடி போட்டு வச்சிடலாங்க நம்ம. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த பாருங்கள், ராகியை நான் உடச்சி ஜலிச்சு எடுத்துட்டேங்க, ஒன்றும் பாதியும். இதை போட்டு நம்ம இப்போ உப்புமாவை கிண்டலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ரெண்டு பேரும் சாப்பிட்ற அளவுக்கு பண்ணுறாங்க செய்கிறேங்க. நீங்கள் எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி வந்து சேர்த்துக்குங்க அதிகமாக. இப்போ வந்து அதை கரண்டி வச்சு கிளறிடலாங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கட்டி கட்டியாக இல்லாமல் உடச்சி விட்டுடலாங்க. ஸ்லோவாக வச்சே பண்ணலாங்க. அப்போ தாங்க வந்து இது கட்டி பிடிக்காமல் எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இது அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுடலாங்க. இது இப்போ வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்லேயே வந்து கொஞ்சமாக போட்டுக்குங்க. உப்பு இல்லைன்னும் போது திரும்ப சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், ragi upma வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே வச்சிடலாங்க. நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி மாற்றிக்கலாங்க. இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எந்த சட்னி தேவையோ அதை வச்சு சாப்பிடுங்க. இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.